ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவிற்கு வாக்களித்த அறுபத்தொன்பது லட்சம் மக்களில் பாலியல் துஷ்பிரயோகம் மேற்கொள்பவர்கள், திருடர்கள், ஐஸ் போதைப்பொருள் விற்பனை செய்பவர்கள் மற்றும் ஐஸ் போதைப்பொருள் பயன்படுத்துபவர்களும் இருக்கலாம் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் திஸ்ஸ குட்டியாராச்சி தெரிவித்துள்ளார்.
රටේ ජනතාව කල්පනා
ஐசா அல்லது குளிரா என காரணங்களை தேடுவதனை விடுத்து அரசாங்கம்ஏன் நாமல் ராஜபக்ச மற்றும் ராஜபக்சவினருக்கு இவ்வளவு தாக்குகின்றார்கள் என்பதை நாட்டு மக்கள் சிந்திக்க வேண்டும். நேற்று முன்தினம் முதல் ஐஸ் போதைப் பொருள் என்று சொல்கின்றனர். எமக்கு வாக்களித்த அறுபத்தொன்பது லட்சம் மக்கள் வாக்களித்திருந்தால் அறுபத்தொன்பது லட்சத்தில் துஷ்பிரயோகத்தில் ஈடுபட்டவர்கள் இருப்பார்கள், அதில் திருடர்களும் இருப்பார்கள். அந்த அறுபத்தொன்பது லட்சத்தில் ஐஸ் போதைப் பொருள் விற்பனை செய்பவர்கள் இருக்க முடியும். அவர்களில் ஐஸ் போதைப் பொருள் பாவனை செய்பவர்கள் இருக்க முடியும். அது தொடர்பில் நமக்கு தெரியாது. அந்த அறுபத்தொன்பது லட்சம் பேரில் ஒருவர் தனிப்பட்ட ரீதியில் பிழை செய்திருந்தால் அது சட்டத்துடன் தொடர்புடையது. வட்டக்கல அமைச்சரே, வெட்கம், கேவலமான காரியத்தை செய்திருந்தார். நேற்று நான்கு புகைப்படங்களை ஃபேஸ்புக்கில் பதிவேற்றியிருந்தேன். அந்த சம்பவத்துடன் தொடர்புடைய நபர் நாமல் ராஜபக்சவுடன் அரசியல் செயற்பாட்டில் ஈடுபடும் போது எடுக்கப்பட்ட புகைப்படத்தினை கொண்டு தற்போது அவருக்கும் தொடர்புள்ளதாக கூறுகின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு நாமல் ராஜபக்ச ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட போகின்றார் என தெரிந்து கொண்டே இந்த குற்றச்சாட்டினை முன்வைக்கின்றனர். இதனை முழு நாடும் பேசுகின்றது. இதனை தாண்டி இந்த விடயத்தில் எதனையும் நாம் பார்க்கவில்லை. பாதாள உலக செயற்பாடுகளை தடுப்பது அரசாங்கத்தின் பொறுப்பு. ஐஸ் போதைப் பொருள் தடுப்பது அரசாங்கத்தின் கடமை. நாட்டினை அபிவிருத்தி செய்வது அரசாங்கத்தின் பொறுப்பாகும். அதற்காக செயற்படுவது சிறந்தது. அரசாங்கத்திடம் இருந்து எதிர்பார்க்கும் விடயம், அரசு என்ற ரீதியில், அரசு தலைவர் என்ற ரீதியில் நாட்டின் பாதுகாப்பினை உறுதி செய்ய வேண்டும். போதைப் பொருளை கைப்பற்ற வேண்டும். நாட்டின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். அதிகாரத்தினை இல்லாமல் செய்வதற்கான விடயங்களில் எமது அரசாங்கம் ஈடுபட்டிருந்தது.
තහවුරු කරන්න ඕන, මැර බලය නැති කරන්න ඕන. ඒක අපේ ආණ්ඩුවලත් කරා.
பாதாள உலக குழுவினர் போதைப் பொருள் கடத்தல், கருப்பு பணம் ஆகியவை அரசியலுடன் தொடர்புடையவை என சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ கூறுகின்றார்.
පාතාලයත් කුඩු ජාවාරමත් කළු සල්ලි කියන ඒවත් නිකන් ඕපපාතිකව පවතින්නේ නැහැ.
பாதாள உலக குழுவினர் போதைப்பொருள் கடத்தல், கருப்பு பணம் ஆகியவை தானாக உருவாகாது.
ඒවා දේශපාලනයත් එක්ක සම්බන්ධයි.
அது அரசியலுடன் தொடர்புபட்டுள்ளது.
එහෙම කුඩු පාතාලය කළු සල්ලි සහ දේශපාලනය එකට සම්බන්ධයි කියන එක පොදුවේ මේ රටේ ජනතාව දන්නවා.
பாதாள உலக குழுவினர் போதைப்பொருள் கடத்தல், கருப்பு பணம் ஆகியவை அரசியலுடன் தொடர்புபட்டுள்ளது என்பதை இந்த நாட்டு மக்கள் அறிந்துள்ளனர். இவ்வளவு காலமும் அதிகாரத்தில் இருந்த அரசாங்கங்கள், அதாவது மொட்டு அரசாங்கமாக இருக்கலாம், சஜித் பிரேமதாச, ரணில் விக்ரமசிங்க இணைந்து செயற்பட்ட ஐக்கிய தேசிய கட்சியின் அரசாங்கமாக இருக்கலாம்.
ඒතර මෙතුවක් කල් වෙච්ච වැඩේ තමයි බලයේ හිටපු කොයි ආණ්ඩුවත්. ඒක ශ්‍රී ලංකා හෝ පොහොට්ටු ආණ්ඩුව වෙන්න පුළුවන්, නැත්නම් සජිත් ප්‍රේමදාස රනිල් වික්‍රමසිංහ හිටපු යූ එන් පී ආණ්ඩුව වෙන්න පුළුවන්.
இதனுடன் தொடர்புடைய அரசியல்வாதிகள் கைது செய்யப்படவில்லை, சட்டம் நடைமுறைப்படுத்தப்படவில்லை, வழக்கு தொடுக்கப்படவில்லை.
මේවට සම්බන්ධ දේශපාලඥයෝ අත්අඩංගුවට පත් වුණේ නැහැ, නීතිය ක්‍රියාත්මක වුණේ නැහැ, නඩු පැවරුනේ නැහැ.
அதற்கு காரணம், அவர்கள் அரசாங்கம் மாறினாலும் அனைவரும் ஒரே கூட்டில் உள்ள குருவிகள்.
හේතුව ඒගොල්ලෝ ආණ්ඩු මාරු වුණාට ඒගොල්ලෝ එකම අත්තේ වහලා ඉන්න කුරුල්ලෝ.
அவர்களுக்கு உறவுமுறை தொடர்புள்ளது, வியாபாரம் தொடர்பான இணைப்பு உள்ளது, அரசியல் தொடர்பு உள்ளது.
ඒගොල්ලෝ ඥාති සම්බන්ධකම් තියෙන අය, ඒගොල්ලෝ ව්‍යාපාර සම්බන්ධකම් තියෙන අය, ඒගොල්ලෝ දේශපාලන සම්බන්ධකම් තියෙන අය.
பிரதேச சபைகளை உருவாக்குவதற்கும் இந்த நாட்களில் அவர்கள் இணைந்துள்ளமை தொடர்பில் இவர்களுக்குள் எப்படியான இணைப்பு உள்ளது என்பது நன்றாக புரிகின்றதல்லவா?
ඉතින් දැන් පේනවනේ ප්‍රාදේශ සභා පිහිටවන්න, ඒ වගේ මේ දවස්වල එකතු වෙලා තියෙන එකතු වීමම පේනවා මේගොල්ලෝ අතර කොච්චර සම්බන්ධයක් තියෙනවද කියලා.
அதனால் அரசாங்கத்தில் இருந்த அரசியல்வாதிகள் அடைக்கலம் இல்லாமல் போதைப்பொருள் வியாபாரமோ பாதாள உலக குழுக்களோ உருவாக முடியாது.
කොහොමත් අපි දන්න දේ තමයි දේශපාලඥයන්ගේ ආණ්ඩු කරපු දේශපාලඥයන්ගේ රැකවරණය, අනුග්‍රහය, සහයෝගය නැතුව කුඩු ජාවාරම්කාරයෝවත් පාතාල කටලිවත් පවතින්නේ නැහැ.